அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நூல் அறிமுகம் பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வலசை சென்ற வண்ண மயில்கள். சமீபத்துல தான் இந்த நூல் நம்ம வெளியிட்டோம். இந்த நூலை தொகுத்த ஆசிரியர் என்ற முறையில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த நூலில் 7 பேர் நாங்க கவிதை எழுதியிருக்கிறோம். அதுவும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய முதல் பெண்கள் ஹைக்கூ தொகுப்பு நூல் என்ற பெருமையை இந்த நூல் பெறுகிறது. மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுல கல்பனா சுரேன் அவர்கள், கனிமொழி அவர்கள், நளினி சுந்தர்ராஜன் அவர்கள், மேனகா நரேஷ் அவர்கள், ராஜீவாஞ்சி அவர்கள், ஷீலா ரமணன் அவர்கள் மற்றும் Nellai Anbudan Ananthi ஆகிய நானும் எழுதியிருக்கிறேன். இந்த அருமையான அட்டை படத்தை வடிவமைத்து இந்த நூலினை வெளியிட்டவர்கள் நூலேணி பதிப்பகம். இந்த நூலின் விலை ரூபாய் 150. சிறந்த ஹைக்கூ கவிதைகளை தேர்ந்தெடுத்து வெளியாகியுள்ள இந்த நூலை பெறுவதற்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நீங்க இந்த நூலை வாங்குறதா இருந்தா நூலேணி பதிப்பகத்தாரை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த நூலில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.